பேர் என்ன பண்ணுறீங்க?
करने थे तो चार स्टार को भी अचीव कर लिया था एंड इसके बाद हमारा पांचवा स्टार भी पिछले एपिसोड में आपने देखा होगा।
சுஸ்காவும் கேராவும். சுஸ்கா செல்ல பிள்ளையா?
ऑलराइट, तो ये थी हमारी जो कि मैं आपको फटाफट से दिखा दी।
சுஸ்கா வந்து எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கா?
बाकी अभी की बात करें, करंट स्कोर चल रहा है nine thousand eight hundred eleven and ten thousand seven hundred forty seven पे यहाँ पे ग्रैंड मास्टर है।
சுஸ்கா கேரச்சி
तो यहाँ से आगे के लिए पुशिंग करेंगे एंड कंटिन्यू करेंगे एंड।
வெண்ணிலா எங்கம்மா? உங்களை சேர்த்துக்க மாட்டேக்கலாமா? வெண்ணிலா கடிக்க வரல. வெண்ணிலா நம்மளை கேரா சேர்த்துக்கிட்டாளா? சுஸ்கு மீனா எங்க? மீனா மீனா சேர்க்க மாட்டீங்களா? இந்த அம்மு கூட விளையாண்ட மாதிரியே கேரா விளையாடுற, கேரா கூட விளையாடுற சுஸ்கா.
யார் உருமுனா?
ஆஹா, உருமலை சண்டை போட்டு விளையாடு. சும்மா செல்ல செல்லக்கடி போய் கடி கடிக்குங்களா? அவள் விளையாட கூப்பிடுறா வெண்ணிலா க கே சுசுக்கா கேராவை.
வெண்ணிலா மீனோடைய நாக்கை நேற்று கடிக்க போயிட்டாங்களாமா.
ஆமாம், இது ஆனால் இவங்க ரெண்டு பேரும் செட் ஆயிடுதாங்க.
மீன்
என்னடா கேராவோ எல்லா பேரும் செட் ஆயிடா.
யார் சொல்றது?
குட்டிலேருந்து பார்த்து பழகினதில்ல.
கேரா வந்து யாருக்கு வேணாலும் செட் ஆகிடுவா, யாருக்கு வேணாலும் விளாடுவா.
கேரா யாரோட பிள்ளை? ஆனால் அம்மோட குணம் ஃபுல்லாக இருக்கல. சுஸ்கா என்ன பண்ணுவான்னா குட்டியாக இருக்கும் போதும் அம்மு கூட தான் விளையாடுவா. மீனாட்சி ரொம்ப டார்ச்சர் பண்ண மாட்டா. அம்மு விளையாட ஆசைப்படுவா, விளையாடு வாழ வாழ ஆட்டிக்கிட்டு.
இப்போ அவளுக்கு ஞாபகம் வந்துருக்கும், கருப்பாக இருக்காள்ல இவ.
ஏன்னா இது ப்ளேஃபுல்லாக இருக்குல்ல, அதுக்கு ஞாபகம் இருக்கும்போது பார்த்துருக்கால சுஸ்கா கேராவா.
நக்குது பாரு,
ஆமாம், நக்குறது நல்லா அம்மு மாதிரி டேக் கேர் பண்ணிக்கிறா. மீனாட்சி வந்து கண்டுக்க மாட்டேக்கல்ல.
கையில் படுக்க வச்சுக்கிட்டு.
ஆமாம், அது கூடயே தான் கிடக்கு.
வெண்ணிலா
வெண்ணிலாவும் மீன் மீனு தான் வெண்ணிலா கூட அலையன்ஸாக இருக்கு.
என்ன சொன்னாலும் வாலாட்டுறா பாரு. அம்மாவோட குணம் அப்படியே இருக்கும். என்ன சொன்னா அவளை பற்றி இப்போ அம்முன்னு சொன்னாலும் கபாலாட்டுமா?
அம்மு அம்மு
அம்மு பார்க்க அம்முவா இது சுஸ்கா கேரா. எனக்கே யார் யார் என்ன பேர் குழம்புதுடா. சுசுகாங்க கேரா பார்த்து கேரா பார்த்து.
கேரா கேரச்சி கங்கல்கான்.
என்ன கொட்டாயி தூங்குங்க போயிட்டு. நைட்டு தூங்கவே விடல. லொல் லொல் லொல்னு குலைச்சிக்கிட்டு கிறுக்கு பிள்ளைகள் மாதிரி.
அப்படியா?
ஆ ஆமாம், குலைச்சிக்கிட்டே தான் தள்ளுங்க.
என்ன நீங்க ஒரு பூனால வேற பார்த்துக்கோங்க,
ஆமாம், அது வேற குட்டி போட வந்துச்சு. இவளுக்கு இப்போ பள்ளின்னு சொன்னால் கிச்சன் கொடு.
கொண்டு வந்துக்கலாம் இல்லம்மா.
ஐயோ அது தெரியாமல் சொல்லிட்டேன். அடுப்படி கதவெல்லாம் பூட்டிச்சு ராத்திரி போல். சி ஆட்டை இப்படி பேர் எல்லாச்சுக்கிட்டு ஃபேனை போடுவோமா பிள்ளைக்கு? ம் படுத்துக்கோ, ஃபேன் போட்டாச்சு, படுத்துக்கோங்க.
நேற்று நைட் மீனு பாவம்,
ம் காணி எங்கே போச்சு தெரியல. மீனாட்சி.
மீனுடைய நாக்கு வெண்ணிலா கடிக்கவே போயிட்டு.
ஆமாம், மீனுக்கே கோவம் வந்துருச்சு வெண்ணிலா பண்ண டார்ச்சரில். சுஸ்கா கிட்ட மட்டும் வெண்ணிலா ஒருத்தர் வச்சுக்கோயேன், ஒரு சேவல் சண்டை மாதிரி நாய் சண்டை நடந்திருக்கும் நேற்று.
அப்பா
அங்கே யார் இருக்காங்க? யாரும் இல்லை.
அவன் எப்படியா இருந்தாலும் வெண்ணிலா மீனும் ஸ்டாண்டர்ட் ஆகணும். வெண்ணிலா புரிஞ்சிக்கவே மாட்டேங்குது.
ஆமாம், பாவம், அதுக்கு புரிய மாட்டேங்குது. அடிக்கடி வந்த பேர் தான் ஞாபகம் இருக்கும் அவளுக்கு.
என்னம்மா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க?
என்ன பார்க்கிங்க ரெண்டு பேரும்? படுத்துக்கோ படுத்துக்கோ. ம் படுத்துக்கோ படுத்துக்கோ. ம் படுத்துக்கோ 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 படுத்துக்கோ. படுக்கலையா? என்னம்மா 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 என்னம்மா? விளையாட மாட்டேங்காளா? விளையாடு. வந்துட்டேன், மீனாட்சி வந்துட்டா. போ.
நீ எல்லாத்தையும் குலைச்சி ஆரம்பிக்கணும் விளையாடு.
மீன் ஏதாவது தூக்கிட்டு போயிருக்கு நினைக்கிறேன். இங்கே பாரு, இங்கே பாரு, இப்படி இப்படி லாக் பண்ணிக்கிறா. அவளை பிடிச்சி வச்சு லாக் பண்ணிக்கிறாடா.
வேற எவ்வளோ அழகா இருக்கு.
ஐ மீனு ரெண்டு பேரும்.
இந்த அம்மா எப்படி டார்ச்சர் பண்ணுவாடா. அம்மா ரொம்ப டார்ச்சர் பண்ணுவா. சுஸ்கா விளையாட கூப்பிடுவா, டார்ச்சர்ல விளையாட கூப்பிடுவா. யாரும் அடிக்கிறா கையை வச்சு, நான் ரெண்டு அடி.
நேரம் பெருசாயிட்டுனா அடிக்கும். டொம்மு டொம்மு
ஆ அடிக்கிறா.
ஆனா சுசுகா பிளாக்கிங் தான், கையை வச்சு முதுகு பிடிச்சிப்பா.
சுஸ்கா கழுத்து கழுத்தை சுற்றிடுதா
எப்படி பிளாக்கிங் தான்.
தானே.
ரெண்டு பயந்துட்டா.
மீன் பயங்கரமாக பயப்படுவாடா சவுண்டு கொடுத்தாலே அதிகமாக இருந்தாலே. ஆனால் மீனை கோவம் வந்து வச்சுக்கோயேன், சுசுகாவே ஒரு அடிமா சுசுகா தெரிச்சு ஓடிடுவா. விளையாட கூப்பிட்றா, கடிக்க கூப்பிடல, விளையாட கூப்பிட்றா.
டொம்மு டொம்முன்னு மேலே ஏறுறாள். இவளுக்கு கால் வேற வலிக்கும்ல.
ஆமாம். ம்.
ஏமா?